இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற book The Most Important Thing, Uncommon Sense for the Thoughtful Investor. இந்த புக்கோட ஆத்தர் ஹோவர்ட் மார்க்ஸ். ஹோவர்ட் மார்க்ஸ் வந்து ஓக்ட்ரீ கேபிட்டல் அப்படிங்கிற நிறுவனத்தோட கோஃபவுண்டர் அண்ட் சேர்மன். உலகின் ஒரு மிக முக்கியமான ஹெட்ஜ் ஃபண்ட் மேனேஜ் பண்ணுற நிறுவனம் அது. இவர் ரெகுலராகவே மெமோ எழுதுவார் முன்னாடி இருந்தே, ஸ்மால் ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல் வந்து ரொம்ப பிரபலம். உலகம் ஃபுல்லாக இருக்கிற பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் இந்த ஆர்டிக்கலுக்காகவே நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. ஈவன் வாரன் பஃபட் முதல்ல இருந்து. இவர் வந்து ஒரு வேல்யூ இன்வெஸ்டர். வேல்யூ investing அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம வாங்குற பங்குல அதோட விலை வேற, அதோட வேல்யூ வேற. Price is what you pay, value is what you get. For example, நீங்கள் கோக் அண்ட் டெண்டர் கோகோனட், இளநியும் கோகோ கோலாவும் ஒரே ரேட்டில் இருக்கலாம். பட் கோகோ கோலா வந்து zero nutritional value, high calorie. Coconut has a calorie and a nutrition value. So இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்கன்னா ரெண்டுக்கும் ஒரே ப்ரைஸ் இருக்கலாம், but the value is different. So அதே போல தான் ஒரு பங்கு நீங்கள் வாங்கும்போது அதோட இன்ஹரண்ட் வேல்யூவை பொறுத்து இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு உலகின் மிக பிரபலமான ஒரு இன்வெஸ்டர் இவர். இவர் நிறைய புக் எழுதியிருக்காரு, நிறைய மெமோ எழுதியிருக்காரு. இந்த புக்கில் அவர் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறாருன்னா, அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்ல அவர் முக்கியம்னு நினைக்கிற முக்கியமான இருபது டைட்டில்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு டைட்டிலையும் எது முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாரு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத இந்த புக்கில் சொல்லியிருக்காரு. அது போக முக்கியமாக இந்த புக்கை ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறாரு. இந்த புக்கு மூலமாக முதலீடு பண்ணுறது ரொம்ப சுலபம்லாம் நான் சொல்ல வரல, முதலீடு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க முயற்சி பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிடும் அவர் என்னெல்லாம் உங்களுக்கு இருக்கணும், என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் வின் இன்வெஸ்ட்மெண்ட்ல வின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிஸ் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த புக்கோட ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து செகண்ட் லெவல் திங்கிங். ஸோ முதல்ல நீங்கள் முதலீடு பண்ண ஆரம்பிக்க முன் ஆரம்பிக்க முன்னாடி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டு, எக்கனாமிக்ஸு இதெல்லாமே it's kind of art, not a science. ரெண்டுக்குள்ள முக்கியமான வித்திய வித்தியாசம் என்னன்னா, ஆர்ட்ல ரிப்பீட்டபிள் அவுட்புட்டை உங்களால் கொண்டு வர முடியாது. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்டன் செட் ஆஃப் கண்டிஷன்ஸ் இருந்துச்சுன்னா இதே அவுட்புட் வந்துக்கிட்டே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டையும் எக்கனாமிக்ஸும் ஏன் ஆர்ட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, it is அதில் முக்கியமாக சைக்காலஜிக்கல் பேராமீட்டர் இருக்குது. ஒரு ஹியூமன் சைக்காலஜி வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. ஒரு பங்கோட முதலீடோ மேலே போகிறதோ கீழே வர்றதோ அதில் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதோ அதில் ஒரு முக்கியமான பேராமீட்டர் ஹியூமன் சைக்காலஜி. ஹியூமன் சைக்காலஜிங்கிறது வந்து it's not a science. அதை ஈஸியாக நீங்கள் இப்படின்னா எக்ஸ்னா ஒய் தான் வரும், ஒய்னா எக்ஸ் தான் வரும்னு ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய அன்பிரடிக்டபிள் சினாரியோ இருக்கிற சுச்சுவேஷன்னால பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதையோ ஒரு எக்கனாமிக்ஸை ஸ்டடி பண்ணுறதையோ ஆர்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் வந்து கொண்டு வருவாங்க.
கலை அப்படிங்கிற பக்கத்தில் வரும், அறிவியல் அப்படிங்கிற பக்கத்தில் வராது. அது போக இந்த மாதிரி அது ஆர்ட்டாக இருக்கிறதுனாலே நீங்கள் அதை ஒரு அல்காரிதம் போட்டோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும் யாருமே கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் ஒரு பேட்டர்னில் ஒரு தடவை சக்ஸஸ் பண்ணதை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. இட்ஸ் அதில் நிறைய லக் ப்ளஸ் டேலண்ட் ரெண்டுமே கலந்துருக்கு. நீங்கள் லக்கை நம்புனீங்கன்னா it is, இதுக்கு மேலே அந்த புக்கை நீங்கள் படிக்க தேவையில்லை. பட் இந்த புக்கை பற்றி அவர் சொ அவர் நீங்கள் டேலண்டடாக இருந்தீங்கன்னா எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு. ஸோ நீங்கள் ரொட்டீனாக ஒரே ஃபார்முலா ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வின் பண்ண முடியாது இன்வெஸ்ட்மெண்ட்டில். இருக்கிற சூழ்நிலையை பொறுத்தும் சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட் சேஞ்சஸ் ஒன்று ஒன்றையும் கவனித்து நீங்கள் அதுக்கேற்ற மாற்றங்களை உங்களோட முதலீடுகளை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த செகண்ட் லெவல் திங்கிங் வர்றதுக்கு முன்னாடி எதுக்கு உங்களுக்கு செகண்ட் லெவல் திங்கிங் வேணும்? இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்டராக இருக்கணும்னா உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க? ஒரு ஆவரேஜ் ரிட்டர்ன் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஈஸியாக ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக வரீங்கன்னா உங்களோட ரியல் எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா உங்களோட நார்மல் மார்க்கெட் ஆவரேஜை பீட் பண்ணி நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும்னு ட்ரை பண்ண போகிறீங்க. இந்த நார்மல் ஆவரேஜை பீட் பண்ணுறதுனால தான் நீங்கள் இன்வெஸ்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணி இந்த புக்கெல்லாம் படிக்கிறீங்க. ஸோ இப்போ இதை படிக்கும்போது உங்களுக்கு படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன மினிமம் எக்ஸ்பெக்டேஷன், ஒரு சுப்பீரியர் இன்சைட் இருக்கணும். அதாவது ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா அதை கொஞ்சம் ஆழமாக கவனித்து பார்க்குற திறமை இருக்கணும். நார்மலாக எல்லாரும் சொல்கிறது தான், ஃபைனான்ஸ், அக்கௌண்டிங், நிறைய புக்ஸ் படிக்கிறது, இது ஒரு நார்மல் கேட்டகரி. ஆனால் இதுக்கு இது இது வேணும். இதுக்கு மேலே என்ன வேணும்னா ஒரு சுப்பீரியர் இன்சைட். ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா அதை ஆழ்ந்து பார்க்க தெரியணும். ஒரு நல்ல உள் உள்ளுணர்வு அதுலேருந்து உருவாகணும். அது போக சென்ஸ் ஆஃப் வேல்யூ. நீங்கள் ஒரு பொருளை பார்க்குறீங்கன்னா இதோட வேல்யூ என்ன, இதோட ரியல் வேல்யூ என்ன, அதுக்கப்புறம் ஹியூமன் சைக்காலஜி யூஸ்வலாக எப்படி பிஹேவ் ஆகும், இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் கொஞ்சமாக செகண்ட் லெவல் திங்கிங்குள்ள உள்ளே போக முடியும். அதுக்கப்புறமா இப்போ இந்த செகண்ட் லெவல் திங்கிங் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது அதில் முக்கியமான இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு ஆவரேஜ் ப்ராஃபிட்டுக்கு மேலே ஹையர் ப்ராஃபிட் எதிர்பார்க்குறீங்கன்னா நார்மலாக ஒரு இன்வெஸ்டர்ஸ்க்கு மத்தியில் பிலீவ் அண்ட் நம்பிக்கையாக இப்போ இருக்கிறது என்னவோ அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் தான் எடுக்க முடியும். அதுலேருந்து நீங்கள் கான்ட்ரவர்ஷியலாக அதுலேருந்து மாற்றி ஒன்று நீங்கள் நம் கொண்டு வரணும். அதை அதுலேருந்து மாற்றி கொண்டு வரணுங்கிறதுக்காக டைரெக்டாக இன்வெஸ்டர்ஸ் என்ன நம்புறாங்களோ அதை டைரெக்டாக மாற்றி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இன்வெஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இது நல்ல கம்பெனி, இந்த ஸ்டாக் வாங்கினா ப்ரைஸ் மேலே போகும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் செகண்ட் லெவல் இன்வெஸ்டராக இருந்தால் என்ன திங்க் பண்ணணும், இது நல்ல கம்பெனி தான், ஆனால் அவங்க மற்றவங்களாம் நினைக்கிறது ரொம்ப பெரிய கம்பெனி, ரொம்ப பெரிய ரொம்ப நல்ல கம்பெனிலாம் கிடையாது, ரொம்ப ஓவர் ரேட் பண்ணி நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது, இப்போ விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்ஷியல் திங்கிங் உங்களுக்கு. கான்ட்ரவர்ஷியல் திங்கிங் அவங்களாம் திங்க் பண்ணுறாங்க, நான் மாற்றி திங்க் பண்ண அர்த்தம் இல்லை. உங்களோட கான்ட்ரவர்ஷியல் திங்கிங் ரைட்டாகவும் இருக்கணும். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்களால் அவங்க எடுக்கிற ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸை விட ஜாஸ்தியான ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் திங்கர் வந்து அவுட்லுக் நல்லா இல்லை, க்ரோத் கம்மியாக இருக்கும், இன்ஃப்ளேஷன் அதெல்லாம் பார்த்தா ஸ்டாக்கை விற்றுட்டா பரவாயில்ல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, செகண்ட் செகண்ட் லெவல் திங்கர் என்ன பண்ணணும்? அவுட்லுக் நல்லா இல்லைன்னு எல்லாரும் விற்க ஆரம்பிக்கிறாங்க, ஸ்டாக் கிட்டத்தட்ட லோவர் ப்ரைஸ்க்கு வந்துடுச்சு, எனக்கு இப்போ வேல்யூ பை இருக்குது அப்படிங்கிறத செகண்ட் லெவல் திங்கர் ஃபைண்ட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் திங்கரை விட second level thinker controversial think பண்ணணும். அந்த கான்ட்ரவர்ஷியல் திங்கிங் வந்து கரெக்டாக இருக்கணும். எல்லா நேரமும் இது கரெக்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. எப்போல்லாம் உங்களால் கரெக்டாக கொண்டு வர முடியுமோ அப்போ அதை கரெக்டாக பின் பண்ணி நீங்கள் லாபம் எடுக்கணும். அதுதான் செகண்ட் லெவல் திங்கிங்கோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ சில செகண்ட் லெவல் திங்கிங்கோட கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்துப்போம். நார்மலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது ஒரு ஸ்டாக், இந்த ஸ்டாக்கை வாங்கினா எனக்கு மேலே ப்ரைஸ் கூடும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதோடு நிப்பாட்டிடக்கூடாது. செகண்ட் லெவல் திங்கிங்ல என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டாக்கு ஃபியூச்சரில் என்ன ப்ரைஸில் போகும், ஃபியூச்சரில் இந்த ப்ரைஸ்க்கு போகும் நான் ஏன் நினைக்கிறேன், நான் நினைக்கிற அந்த ப்ரைஸ்க்கு அது போகிறதுக்கு என்ன ப்ராபபிலிட்டி இருக்குது, மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிறதுல இருந்து நான் எப்படி மாறுபட்டு இருக்கேன், என்னோட கருத்து கரெக்டாக வாய்ப்பு இருக்கா, அவங்களோட கருத்து கரெக்டாக வாய்ப்பு இருக்கா, இதில் ஹியூமன் சைக்காலஜினால ப்ரைஸ் மேலேயோ கீழேயோ போக வாய்ப்பு இருக்கா. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்டாக கொஸ்டின்ஸ் போட்டு you have to come up with numbers. நீங்கள் அதை பண்ணீங்கன்னா தான் செகண்ட் லெவல் திங்கிங் வரீங்கன்னு அர்த்தம். First level thinking is easy. ஒரு நியூஸு, ஒரு ஆர்டிக்கல் ஏதோ படிக்கிறீங்க, you get some perception, அந்த பர்செப்ஷன் வச்சு you take an action. ஆனால் second level thinking it is not sufficient. நீங்கள் அதுக்கு மேலே இன்னும் நிறைய எஃபோர்ட் போட்டு இன்னும் நிறைய சில என்ன என்ன வேல்யூ வரும், இவ்வளோ நாளில் வரும், இவ்வளோ நாளில் வருதுன்னா எதை பொறுத்து வரும், இதெல்லாம் you have to start explore. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் செகண்ட் லெவல் திங்கிங். இந்த செகண்ட் லெவல் திங்கிங் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மார்க்கெட்டில் இருக்க ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸை தாண்டி ஹையர் ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்க முடியும். யூஸ்வலாக நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரெண்டு கேட்டகரி. உங்களுக்கு ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் போகுதுன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் போயிடலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இண்டெக்ஸ் ஃபண்ட் அந்த மாதிரி போட்டிங்கன்னா it is simple and safe. நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனி என்ன நினைக்கும்னா உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் தெரியாதுன்னு சொல்ல நினைக்கும். ஆனால் அதே ப்ரோக்கரேஜ் கம்பெனிஸ் என்ன நினைக்கணும்னா எல்லாரும் பண்ணலாம், ஈஸியாக லாபம் எடுக்கலாம்னு சொல்ல நினைப்பாங்க. பட் இந்த ரெண்டுமே தப்பு. உங்களுக்கு தெரியாதுன்னு நீங்கள் எடுத்துக்க முடியாது, புரோக்கர் சொல்கிற மாதிரி ரொம்ப சுலபம்னு எடுத்துக்க கூடாது. நீங்களாக உங்களை நீங்களே புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இவ்வளோ செகண்ட் லெவல் திங்கிங்கில் உங்களால் இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர முடியுமா, எடுத்துகிட்டு வர முடிஞ்சதுன்னா உங்களுக்கு டைம் அண்ட் எஃபோர்ட் போட முடியும் போது you may be able to create a extraordinary performance. இந்த எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் பண்ணணும்னா it is not easy. You have to make lot of efforts. இதுக்கு வந்து அவர் அந்த லாட் ஆஃப் எஃபோர்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பென் கிரஹாமோட பழைய ஒரு கோட்டை எடுத்து காமிக்கிறாரு. பென் கிரஹாம் வந்து என்ன சொல்றாருன்னா, is a very famous book, Intelligent Investor அப்படிங்கிற புக் புக்கோட ஆத்தர். அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் இன்வெஸ்ட் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் வந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு டயத்தில் எக்ஸ்ட்ரானரி ரிட்டர்ன்ஸும் யாருக்கு வேணாலும் கிடைக்கும். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக எக்ஸ்ட்ராடினரி ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும்னா அது ஈஸி கிடையாது. அதை பண்ணுறதுக்குரிய efforts and time, knowledge and thinking capability ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இது that is that is kind of second level thinking. அவர் அதை அவரும் அதை தான் சொல்கிறார். ஸோ அந்த செகண்ட் லெவல் திங்கிங் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு லாபத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் சாப்டர்.